வணக்கம். இடஒதுக்கீட்டு வழங்க வலியுறுத்தி பாமக ராமதாஸ் அணியை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் அண்ணா சிலை அருகே பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் அணி சார்பில் மாவட்ட செயலாளர் காடுவெட்டி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் பெரும் வாரியாக உள்ள வன்னியர் இன மக்களுக்கு உரிய இடஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வழங்க வேண்டும். கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் சாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு நடத்தியது போல தமிழகத்திலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் பிரிவு அணியினர் மற்றும் வன்னியர் சங்கத்தினை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
விடமாட்டோம். இடஒதுக்கீடு பெறாமல் விடமாட்டோம்.
வன்னியர் சங்க போராட்டம், போராட்டம், எங்கள் போராட்டம், பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம். எடுத்து உடனடியாக நடத்து, உடனே நடத்து. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு காணால் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே. நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. வன்னியர் இடஒதுக்கீட்டை உடனடியாக. தமிழ்நாட்டில் பெரும்பாலும் மக்கள் வன்னியர் சாதி கல்வி வேலை வாய்ப்பில் வன்னியர் பின்தங்கிய நிலையில் நிலைமையை பார் பார். பெரும்பாலான வன்னியர் சங்கம் மக்கள் முன்னேற்றாமல் தமிழ்நாடு எப்படி முன்னேறிய மாநிலமாகும்? தமிழக அரசே, தமிழக அரசே, வன்னியர் ஒரு இடஒதுக்கீட்டை நிறைவேற்றவில்லை. இது சமூக நீதி, அநீதி. வன்னியர் சங்கம் தொடங்கிய காலம் முதல் மருத்துவர் ஐயா போராடுகிறார், போராடுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில்.